மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
தமிழ் மக்களுக்கும் தற்காப்பு கலை நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். அகத்தியர் தற்காப்பு கலை கூடம் சார்பாக உங்களை வணங்கி வரவேற்கிறேன். இன்றைய காணொலியில் தொடர்ந்து 10 பிடிமுறை போட போகிறோம். நாம் இது வரைக்கும் ஒரு 20 22 பிடிமுறை வரைக்கும் போட்டிருக்கோம். எதனால் இப்படி பண்ணுறோம்னாக்கா, இந்த 10 பிடிமுறையும் ஒருத்தவங்க பார்த்துருப்பாங்க, பார்க்காம இருப்பாங்க. சில பேர் ஒரு பிடிமுறை மட்டும் நிறையா பார்த்துருக்காங்க, வேறு சில பிடிமுறைகளை பார்க்காம இருந்திருப்பாங்க. அதனால் இந்த 10 பிடிமுறையும் நாங்கள் வந்து போட்டு காமிக்கிறோம். இதை வந்து பார்த்து பயன்பெறுங்க, பயிற்சி செய்யுங்க. நன்றி, வணக்கம். காணொலிக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ பார்த்த 10 பிடிமுறையும் ரொம்ப ஆபத்தானது. மெதுவாக பயிற்சி செய்யுங்க, தற்காப்புக்கு மட்டும் பயன்படுத்துங்க, பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். நம்மளுடைய வீடியோவை பார்க்குற எல்லா பார்வையாளர்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் அன்பான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அகத்தியர் திருவடி போற்றி.